வணக்கம் மக்களே, பெருமை மிகு குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். அது என்ன பெருமை மிகு அப்படின்னா, நிஜமாவே அதுதான் பெருமையான நாள். இந்த குடியரசு தினம் தான் பெருமையான நாள். நாம சுதந்திர தினத்தை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். அதை கொண்டாடக்கூடாது. அன்னைக்கு வந்து நாம நம்ம நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்காக உழைச்சாங்கல்ல, அவங்களுக்கான நன்றி நவில்தல் நாளாக இருக்கணும். ஸோ அவங்க அவங்க போராடி ஜெயிச்சு கொடுத்த நாள் நாள் தான் நம்ம சுதந்திர தின நாளாக கொண்டாடுறோம். குடியரசு தின நாள்ன்றது நமக்கு நாம தான் எஜமான் அப்படின்னு முடிவு பண்ணுறது. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால், இப்போ ஒருத்தர் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஜெயிலுக்கு போயிட்டாரு, அவர் வெளியே வராரு. அந்த நாளை யாராவது கொண்டாடுவாங்களா? அது ஒரு நிம்மதியான நாள், அவரை வெளியே கொண்டு வந்தவங்களுக்கு நன்றி சொல்ற மாதிரி. அதுவே ஒருத்தர் சொந்தமாக வீடு கட்டுறாரு, வீடு கட்டி அவருக்குன்னு ஒரு காம்பவுண்டை கட்டி அப்படியே அந்த தெருவுக்கு ஒரு அசோசியேஷன் லீடர் ஆகிறாரு அப்படின்னா அது ஒரு பெருமை மிகு நாள். அப்படியான அப்படியான ஒரு முக்கியமான நாள், இந்தியாவோட முக்கியமான நாள் குடியரசு தின நாள். இதுக்கு நிஜமாவே பெருமைப்படணும். சரி, பெருமைப்படுற அளவுக்கு என்னென்னலாம் நடந்தது? சும்மா மொக்கப்படாம சீரியஸாவே சுவாரஸ்யமான விஷயங்களா பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அப்படியே முழுசா பனிமூட்டமா இருக்கு. எத்தனை மணிக்கு? காலையில பத்து பதினெட்டுக்கு, சரியா மணி பத்து பதினெட்டுக்கு நம்ம நாடை குடியரசு தின நாடாக, சுயாட்சி நாடாக மாற்றினோம். ஜனவரி இருபத்தி ஆறு ஏன் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பூர்ண சுவராஜ்யம் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட நாள் தான் ஜனவரி இருபத்தாறு. அந்த நாளை அதே நினைவோட நாம பூர்ண சுயராஜ்யம் குடியரசு தினமாக நாம கொண்டாட ஆரம்பிச்சோம். அறிவிச்ச ஆறாவது நிமிடத்தில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் நம்மளுடைய முதல் குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றார். குடியரசுனா என்ன? நமக்குன்னு நாமளே ஒரு சட்டத்திட்டங்களை வகுத்து அதுபடி நாம நம்மளை ஆண்டு கொள்வது, இதுதானே. அப்போ அதுக்கு நாம அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்க வேண்டும். அப்படி நம்மளோட பாபா சாஹேப் அம்பேத்கர் அவரோட தலைமையில ஒரு குழு சேர்ந்து நம்ம ச அரசியல் சாசன சட்டத்தை வந்து அமல்படுத்துறோம். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். தெரியாத ஒரு விஷயம் இருக்கு. நாம இந்த அரசியல் சாசன சட்டத்தை கையால தான் எழுதியிருக்கோம். கையாலனா கேலிகிராஃபிக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி ஒருத்தர் இருந்தார், பிரேம் பிஹாரி நாராயணன் ரைசாதா. இவரை வந்து நேருஜி போய் நேராக சந்திக்கிறாரு. சந்திச்சு எனக்கு நம்மளோட அரசியல் சாசன சட்ட சட்டத்தை வந்து கேலிகிராஃபியில் எழுதணும், இதை தான் நீங்கள் தான் முழுசாக எழுதி கொடுக்கணும், எவ்வளவு சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, நான் எனக்கு ஒரு பைசா கூட வேண்டாம், நான் முழுமையாக எழுதி தரேன், ஆனால் ஒரு நிபந்தனை இருக்கு. என்ன நிபந்தனை? ஒவ்வொரு பக்கத்தையும் கீழே அவரோட கை அவரோட சிக்னேச்சர் இருக்கும், பிரேம் அப்படின்ற சிக்னேச்சர் இருக்கும்.
கடைசியில அரசியல் சாசன சட்டத்தோட கடைசி பகுதியில இவரோட பேரோடையும் சேர்ந்து இவரோட குருநாதரான மாஸ்டர் ராம் பிரசாத் சக்சேனா அவரோட பேரும் இருக்கணும். இதுதான் அவர் வச்ச நிபந்தனை. ஸோ முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கட்டுரைகள், எட்டு அட்டவணைகள் கொண்ட அந்த பெரிய புக்கை எழுதியிருக்காரு. இதுக்கு அவர் யூஸ் பண்ணது நானூத்தி முப்பத்தி ரெண்டு நிப் பேனாக்களை யூஸ் பண்ணியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதோட சேர்ந்து அந்த புக்கில் இன்னொரு விஷயமும் நடந்தது, இந்த கலை வேலைப்பாடுகள் நடந்தது. அதாவது உள்ள நடுவுல கண்டென்ட் இருந்தாலும் அதை சுத்தி வந்து நிறைய வந்து ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. வரைஞ்சது யாருன்னா நந்தலால் போஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி நிகேதன் குரூப், சாந்தி நிகேதன் அவங்களோட டீமோட சேர்ந்து அதை செஞ்சிருக்காரு. அதுல வந்து சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து சுதந்திர போராட்ட காலம் வரைக்கும் என்னென்னலாம் நடந்தது, சுவாரஸ்யமான விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை எல்லாம் ஒவ்வொரு பக்கத்துலையும் அதை படமா வரைஞ்சி வச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்க சார் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நம்மளோட பார்லிமெண்ட் லைப்ரரியில இருக்கு. அது ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷல் பாக்ஸ், அதாவது ஹீலியம் பா ஹீலியம் கேஸ் வச்சு அந்த பாக்ஸில் வச்சு அதாவது அது கெட்டு போயிடாமல் இருக்கிறதுக்காக வச்சிருக்காங்க. சந்தோஷம். அரசியல் சாசன சட்டம் எழுதுறதுக்கு நமக்கு பத்து காசு செலவு இல்லை அந்த புக் எழுதுறதுக்கு. சரி, நம்ம ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு சமஸ்தானங்களை இணைச்சோமே, அதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும்? ரொம்ப இல்லை மக்களே, வெறும் அறுபத்தி நாலு லட்சம் தான். அது எப்படி இவ்வளவு கம்மியான செலவுல இணைச்சாங்க அப்படின்னா, சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து ரெண்டு மூணு விஷயங்களை கைய இதோட டாக்டிஸ் வச்சார். முதல் டாக்டிஸ் என்ன தெரியுமா? பெரும்பாலான நாடுகள் வந்து விரும்பி சேர்ந்துட்டாங்க, எல்லாருமே தேசப்பற்றோட சேர்ந்துருக்காங்க. சிலர் வந்து நாங்க அதெல்லாம் வர முடியாது, நாங்க மாட்டோம், ஏன்னா பவர் பாஸ், அதை எப்படி விட்டு கொடுப்பாங்க. அப்போ வழக்கமா அவர் சொன்ன விஷயம் எப்படின்னா, நீங்க இந்தியான்ற விஷயத்துக்குள்ள இணையலைன்னா நாளைக்கு உங்க மக்கள் உங்களுக்கு எதிராக திரும்புவாங்க, அதாவது போராட்டம், இது கிளர்ச்சி, இந்த மாதிரி வரும். அந்த டைம்ல நீ வந்து என்கிட்ட ஏதாவது உதவின்னு கேட்டா நான் ராணுவத்தெல்லாம் அனுப்ப மாட்டேன், அப்போ மொத்தமா காலி காலி ஆயிரும், பாத்துக்கோ. இது இதை வந்து ரொம்ப டீசெண்டா, அன்பா, நக்கலா ஏதோ ஒரு வகையில சொல்லியிருக்கு. இதுதான் அவரோட மேஜர் டாக்டிஸ். இது தவிர ஒரு ரெண்டு மூணு சுவாரஸ்யமான விஷயங்கள், அது ரொம்ப உண்மையில கெத்தா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவ்வளவு சாதாரணமா எல்லாம் செஞ்சாங்களான்னா அப்படி இல்லை. இப்போ இந்த விஷயத்தை இவங்க ஆரம்பிக்கிறப்ப, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட்லயே இவங்க இந்த இணையறதை பத்தி பேச போறப்ப இந்த ஜோத்பூர் மன்னர் ஹன்வந்த் சிங் அப்படின்னு ஒருத்தர், அவர்கிட்ட போய் பேசுறப்ப அவர் ரொம்ப தாட்டியமா கன் எடுத்து, மீன் ரிவால்வர் எடுத்து, நம்மளோட கூடயே போவார் இல்லையா விபி மேனன், அவர் தான் அவரோட நிழல், யாரு பட்டேலோட வலது கை, அவர் அவரோட நெத்தியில ரிவால்வரை வச்சு ஓட்டு தெளிவு வெளியே போங்கடா அப்படின்னு இருக்காங்க. அந்த அந்த சூழல்ல அவர் முடிஞ்சா நீ செஞ்சு பாரு அப்படின்ற மாதிரி பட்டேல் வந்து அதை அழகா டாக்டிஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாரு. அடுத்தது வந்து திருவாதங்கூர், நம்ம கேரளா, அந்த இதுல வந்து அவங்களும் சேர மாட்டேன்றாங்க. கேட்டால் நாங்கள் வந்து பத்மநாபாவோட குழந்தைகள், நாங்கள் வந்து யாரோடையும் உள்ள வரமாட்டோம் அப்படின்னு சவுடாலோட. என்னடா விஷயம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஈஸியான ரொம்ப விஷயம் என்னன்னா, அந்த பகுதியில் வந்து தோரியம் அதிகமாக கிடைக்குது. ஸோ பிரிட்டன் என்ன பண்ணிட்டான், இந்த மன்னரை மட்டும் தூண்டி விட்டு தூண்டி விட்டு நீ அவங்க கூட சேராத, நீ தனியாவே இரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு, நான் மட்டும் நான் வந்து நீ தனியா இரு, நான் உனக்கு வேணுங்கிற சலுகையெல்லாம் செய்கிறேன்னு பிரிட்டன் சொல்லி சொன்ன விஷயங்கள் பட்டேலுக்கு தெரிய வர, அதுக்கப்புறம் அங்கே ஒரு இதெல்லாம் பண்ண வேண்டியதாயிடுச்சு. பண்ணி அதையும் உள்ள சேர்த்தாச்சு. அப்புறம் முக்கியமாக வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஹைதராபாத்தை எப்படி இது பண்ணாங்க. ஆனால் அதுக்கு அவர் சொன்ன ஒரு முக்கியமான வரி, ரொம்ப முக்கியமான வரி என்னன்னா, ஹைதராபாத்ன்றது இந்தியாவின் வயிற்று பகுதி, அதுல இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் இது. யாரு? ஹைதராபாத் நிஜாமை பத்தி இவர் சொன்னது. அதை அறுவை சிகிச்சை செஞ்சுதான்டா வெளியே எடுக்கணும் அப்படின்னு செஞ்சாரு. அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு பேரு தான் போலோ. இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இந்த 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 வரி ரொம்ப முக்கியம். எவ்வளோ ஒரு நாட்டை வந்து என்ன மாதிரி கண்டிஷன்ல பாக்குறது, ஏன்னா ஹைதராபாத் மிடில் ஆஃப் the கண்ட்ரில தான் இருக்கு, அதுக்காக சொல்றேன். இவ்வளவு பண்ணாரு. பட்டேல் என்ன சம்பளம் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? பேச்சுக்கு ஒரு ரூபா மட்டும் தாங்க சம்பளம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமும் நம்ம தலைவர்கள் அவரை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி அவர் இறந்தப்போ வந்து அவரோட பேங்க் பேலன்ஸ் இரநூத்தி பதினோரு ரூபா பதினாறு ரூபா தான் இருந்திருக்கு. இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு நாம கட்டமைச்ச இந்த குடியரசோட வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? வளர்ச்சினாலே நமக்கு பொருளாதார வளர்ச்சி தான் முதல்ல மனசுல வரும். சரி, பொருளாதார வளர்ச்சியில நாம எங்க இருந்து மேல வந்திருக்கோம்? பிரிட்டன் நம்மளை விட்டு வெளியே போறப்போ நம்மகிட்ட இருந்து அவங்க சுரண்டிட்டு போன பணம் நாற்பத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர்கள் இன்னைக்கு கணக்குல. அதாவது அது எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு பிரிட்டனோட ஜிடிபி இருக்குல்ல, அதை விட பதினஞ்சு மடங்கு அதிகமா நம்மகிட்ட இருந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரும், அவ்வளவு பணமா நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னு. ஆயிரத்தி எழுநூறுல உலக பொருளாதாரத்துல இந்தியாவோட ஷேர் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி நாலு புள்ளி நாலு. அப்ப நம்மகிட்ட எவ்வளவு பணம் இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அங்கிருந்து இப்போ இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கோம். இதுல இடையில நம்ம நிறைய சிரமங்களை அனுபவிச்சிருக்கோம். இப்போ நைன்டீன் நைன்டி ஒன்ல பாத்தீங்கன்னா நம்மளோட அந்நிய செலாவணி கையிருப்பு வந்து வெறும் மூணு வாரத்துக்கு தான் இருந்தது. அப்போ நம்மளோட நகை, நம்மளோட தங்கத்தை எல்லாம் போய் இங்கிலாந்துல அடகு வச்சு அதை வச்சு நம்ம மறுபடியும் ரெக்கவர் ஆகி வந்தோம். அப்படி ரெக்கவர் ஆகி வந்து இன்னைக்கு அதாவது வெறும் மூணு பெர்சன்டேஜா இருந்தது எப்போ பிரிட்டன் வெளியே போனப்போ. அங்கிருந்து இப்போ நம்ம ஏழு டு எட்டு பெர்சன்டேஜ் அளவுக்கு உலகத்தோட பொருளாதார வளர்ச்சியில வளர்ந்து வளர்ந்து வந்திருக்கோம். அடுத்த வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டோட பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த பாதுகாப்புல நம்ம எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கோன்றதுக்கு சில சம்பவங்கள் மட்டும் சொல்லலாம். நமக்கு வடு இருக்கு. சைனாவோட நடந்த ஒரு போர்ல வந்து நமக்கு ஏற்பட்ட ஒரு வடு இருக்கு. அதை தவிர்த்து உலகமே நம்மளை எப்பயுமே ஆச்சரியமா பார்க்குற மாதிரியான ஒரு சூழலை தான் நம்ம வச்சிருக்கோம். எந்த நாட்டோடையும் நம்ம சண்டைக்கு போறதில்லை. ஆனா எந்த நாடும் நம்மளை சண்டைக்கு இழுக்கிறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு ஒரு பவரான ஒரு சூழலை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல சிரிக்கும் புத்தர், அதாவது லாஃபிங் புத்தான்ற பேர்ல நாம ஒரு அணு ஆயுத சோதனை செஞ்சோம். இது அணு ஆயுத சோதனை செய்யறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா அதுக்கு வச்ச பேரு தான் நாம யாருன்னு இந்த உலகத்துக்கு காமிச்சோம். என்ன, ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் மேன் இருக்காரு, ஒரு ரொம்ப பலமான ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் இருக்காரு. அவர்கிட்ட போய் ஒரு அஞ்சு வயசு பையன் போய் சண்டைக்கு போறான்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஸ்போர்ட்ஸ் மேன் அந்த பையனை எப்படி பார்ப்பாரு? லைட்டா ஒரு சின்ன பொண்ணுக்கோட போயிடா தம்பி அப்படின்னு பார்ப்பார் இல்லையா? அதே தான் நாங்க அணு ஆயுத சோதனை செய்யறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்கன்னா, நான் என் பலத்தை வெளியே தம்பட்டம் அடிக்காம இருக்கேன் அப்படின்றத சொல்லாம சொன்னதுதான் இந்த லாஃபிங் புத்தா. அதே மாதிரி வெறும் பலம் மட்டும் இல்லை, வியூகத்திலையும் நாங்க எவ்வளவு பெரிய ஆளுன்னு காமிச்சதுதான் ரெண்டாவது முறையா அணு ஆயுத சோதனை செஞ்சோம் இல்லையா, ஐயா அப்துல் கலாம் தலைமையில. அப்ப நடந்த சம்பவம் சம்பவம் என்ன, நம்ம அணு ஆயுத சோதனை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இது வந்து யாருக்கும் பயந்து பண்ணல. ஆனா அதுல விஷயம் என்னன்னா, என் டாக்டிஸை நீ யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் அங்க நம்ம சொல்ல சொல்ல சொன்ன விஷயம். ஒரு சமீபத்திய உதாரணம் நம்ம ஆபரேஷன் சிந்தூர். உலகத்துல எந்த நாட்டிலேயே பாத்தீங்களா, சண்டை ஆரம்பிச்சா குறைஞ்சது ஒரு ஆறு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷத்துக்காக இழு இழுத்துக்கிட்டே இருக்கும். இல்ல அந்த புகை இருந்துகிட்டே இருக்கும். ஆனா ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம என்ன பண்ணோம்னா, நேரா போனோம், சப்ப சப்ப நாலு அடி அடிச்சோம், திரும்பி வந்துட்டோம், வேலையை பார்த்துட்டோம், உட்கார்றான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அவ்வளவுதான். நான் வந்து சண்டையெல்லாம் சும்மா வள வளெல்லாம் போட்டுட்டு இருக்க மாட்டேன், அடிச்சா நீ தாங்க மாட்டேன், இவ்வளவுதான். இந்த அளவுக்கு தான் நம்மளோட பவர்ஃபுல்லான பாதுகாப்பு இருக்கு. வெளியுறவு கொள்கையை பொறுத்த வரைக்கும் நாம எப்பயுமே தனித்துவமா தான் இருந்திருக்கோம். ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அணிசேரா கொள்கை, நான் யாரோடையும் சேரலப்பா, நான் உண்டு என் வேலை உண்டு, நான் பாட்டுக்கு இருக்கேன், என் பொழப்ப பாக்குறேன்னு இருந்தோம். ஆனா இப்ப எப்படி வளர்ந்துருக்கோம்னா, ஏய் நீ எல்லாரும் என் ஃப்ரெண்டு தானா, எல்லாரோடையும் நான் நல்ல பழக்கத்தை வச்சுக்கிறேன், எல்லாரும் இவனும் வேணும் அவனும் வேணும், அந்த அளவுக்கு நம்ம எல்லாரோடையும் நன்மதிப்பை பெற்று நல்லா வளர்ந்து வந்திருக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாமே ரஷ்யா உக்ரைன் வார வந்து நிப்பாட்டுறதுக்கு அவ்வளவு மெனக்கெட்டு இருக்காங்க, என்னென்னமோ மெனக்கெட்டு இருக்காங்க. ஆனா நாம என்ன செஞ்சோம்னா, ரஷ்யாட்டையும் உக்ரைன்ட்டையும் பேசி என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அங்க படிச்சுட்டு இருக்காங்க, எங்க மக்களை வெளியே வர்றதுக்காக நீ கொஞ்சம் போற நிப்பாட்டுப்பா அப்படின்னு கேட்டோம். அவங்க என்ன பண்ணாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் ரெண்டு நாடும் சேர்ந்தாப்புல இருபத்தி நாலு மணி நேரம் மணி நேரமா போற நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. இது இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா, நம்ம மக்கள் இந்திய கொடியை ஏத்திட்டு ஏந்திக்கிட்டு வெளியே வந்தாங்க இல்லையா, அதனால அவங்களை யாரும் தாக்கல. அதை விட முக்கியமான விஷயம், இந்த இந்திய கொடியை தூக்கிட்டு போனா நமக்கு உயிருக்கு பாதுகாப்பு நினைச்சு மற்ற பல நாட்டு மாணவர்களும் இந்திய கொடியை ஏந்திட்டு இருந்தாங்க. நம்ம கொடிக்கு நம்ம உலகத்துல எவ்வளவு பெரிய மதிப்பை உருவாக்கி வளர்த்து வச்சிருக்கோன்றதுக்கு இது ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கும் இந்தியா வந்து இப்போ சமீபத்துல வந்த அறிக்கைப்படி இந்தியா ஒரு பிவோட்டல் சக்தியாக, அதாவது நடுத்த நடுநிலையான சக்தியா இருக்கு, எந்த பிரச்சனைக்கும் இந்தியாட்ட தீர்வு கேட்கலாம் அப்படின்ற அளவுக்கு நம்ம வளர்ந்து வந்திருக்கோம். இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும், அப்படின்னா நீங்க ரஷ்யா உக்ரைன் வாரம் நிப்பாட்டிருக்கலாமே அப்படின்னு. ஆனால் நாம அவங்களுக்கு அட்வைஸ் தான் பண்ணுவோமே தவிர நமக்காக எது செய்வாங்க, அவங்களோட வேலையில நம்ம தலையிட முடியாது. நாம ரெண்டு பேரையுமே கண்டிச்சிருக்கோம், போர் இது போருக்கான காலம் அல்ல அப்படின்னு ரெண்டு பேருமே கண்டிச்சிருக்கோம். உலகத்தில் மிக முக்கியமான கண்டமா இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு எந்த ஒரு ரெகனைசேஷன் இல்லைன்னு சொல்லிட்டு ஜி டுவெண்ட்டி மாநாட்டுல அது இவங்களுக்குன்னே ஒரு தனிப்பட்ட ஒரு பிரத்யேக ஒரு அமைப்பை உருவாக்கி ஆப்பிரிக்கா கண்டத்துக்குன்னே ஒரு யூனியன் மாதிரி உருவாக்கி அவங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் வேணும்னு ஜி டுவெண்ட்டி மாநாட்டுல நம்ம அவங்களையும் ஜி டுவெண்ட்டி நாடுகள்ல அவங்களையும் நம்ம சேர்த்து வச்சோம். இது வந்து குளோபல் சவுத்தோட வாய்ஸ், இந்தியா தான் குளோபல் சவுத்தோட வாய்ஸ்ன்னு எல்லாரும் பெருமையா பேசுற அளவுக்கு நம்ம வளர்ந்து நிற்கிறோம்.
இதுவரை நாம பேசின எல்லாத்த விட மிக சிறப்பான மிக பெருமை மிகு விஷயம் என்னன்னா, உலகத்துல இருக்க அத்தனை மக்களும் வேண்டி விரும்புகிற ஜனநாயகம் நம்ம நாட்டில் தான் மிக சிறப்பா இருக்குது. அதாவது குடியரசுனா ஒவ்வொரு குடிமகனும் இங்கே மிக முக்கியமான ஆள் அப்படின்றது. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, குஜராத்தில் கிர் காடுல வந்து ஒரே ஒரு பூசாரி இருக்காரு. ஒரு கோயில் இருக்கு, அதுக்குள்ள ஒரே ஒரு பூசாரி இருக்காரு. அவருக்காகவே தேர்தல் ஆணையம் வந்து அங்க தனியா பூத் வச்சு அவருக்கு போய் ஓட்டு ஓட்டு வாங்கிட்டு வரும். அவ்வளோ சிறப்பா நாம இந்த ஜனநாயகத்தை கடைபிடிக்கிறோம். நம்ம ஊர்லேயே, நம்ம தமிழ்நாட்டிலே பல மலை மலை கிராமங்கள்ல, நானே சில மலை கிராமங்கள் பார்த்துருக்கேன். இந்த ஐம்பது ஓட்டுக்கும் கம்மியா இருக்கக்கூடிய மலை கிராமங்கள் கூட தேர்தல் ஆணையம் வந்து அங்கே போய் பூத்து வச்சு எல்லாருடைய வாக்குகளையும் சேகரிக்குது. அந்த அளவுக்கு நாம ஒவ்வொரு மனிதனையும் ஜனநாயக ஜனநாயகனாக பார்க்கிறோம். அவ்வளோ முக்கியமான விஷயம். அப்படின்னா நம்ம நாட்டில் குறையே இல்லையா அப்படின்னா நிறைய இருக்கு. நம்ம மேம்படுத்த வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. நீதித்துறையில வந்து தீர்ப்புகள் ரொம்ப தாமதமாக போகுது, அதை கொஞ்சம் வேகப்படுத்தணும். அப்புறம் அடிமட்ட அளவில் இருக்கக்கூடிய ஊழலை வந்து மொத்தமாக அழிக்க வேண்டியது, அது ரொம்ப கடுமையாக செய்ய வேண்டிய முன்னேற்றம். அப்புறம் பள்ளிக்கூடங்களில் நீதி நெறி வகுப்புகளையும் விளையாட்டு வகுப்புகளையும் கட்டாயமாக வைக்கணும். அதாவது கட்டாயப்படுத்தி அது செய்ய வேண்டிய விஷயம். இப்படி மேம்படுத்த வேண்டியவற்றை சரியாக செஞ்சிட்டோம்னா இதுதான் நம்மளோட உழைப்பை வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு நிலைநிறுத்த செய்யும். மற்ற எல்லாத்தையும் எல்லா நாடும் சாதிக்க முடியும். நேர்மையும் அறமும் ஆரோக்கியமும் தான் நம்ம நாட்டை எல்லா காலத்திலையும் உயர்ந்த நிலையில வைக்கிறோம். ஆனாலும் இத்தனை பிரச்சனைகளையும் இன்னைக்கும் இங்க இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது கோடி மக்கள் இல்ல யாரு வேணாலும் தன்னோட தகுதியை வளர்த்துக்கிட்டா நேர்மையா இருக்கும் பட்சத்தில் நீங்க பிரதமராகவும் குடியரசுத் தலைவராகவும் ஆக முடியும். இதுக்கு இப்ப இருக்க பிரதமரும் குடியரசுத் தலைவருமே பெரிய சாட்சி. சரி, இன்னைக்கு நம்மளோட பாரத தாயோட ஆசையோட நம்மளோட குடியரசுத் தலைவி மதிப்பிற்குரிய திரௌபதி முர்மு அவர்கள் இன்னைக்கு நம்ம பாரத கொடியை பட்டொளி வீச பறக்க விடுவாங்க. நிறைவாக நமது குடியரசுக்கு அடிப்படையே நமது அரசியல் சாசன சட்டம் தான். ஆனால் ஜனநாயகம் நம் ரத்தத்தில் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் விதைக்கப்பட்ட அந்த கனவு இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலக நாடுகளின் நம்பிக்கையை பெற்ற விஸ்வமித்திரனாக பயணிக்கிறோம். இதே நட்புடன் இதே மரியாதையுடன் நாம் உலக நாடுகளின் விஸ்வகுருவாக பரிணாமம் அடைய நம்மளுடைய ஒவ்வொரு ஒவ்வொருவருடையும் உழைப்பையும் கொடுக்க வேண்டும். அது நேர்மையாக இருக்க வேண்டும். ஜெய்ஹிந்த்.